மனித வாழ்வில் இருக்கும் உளவியல் பிரச்சனையை தீர்ப்பதற்கு புத்தக வாசிப்பு என்பது சிறந்த மருந்து என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னை வியாசர்பாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வீரமும் விழிப்புணர்வும் என்ற நூல் வெளியிடும் நிகழ்ச்சி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் டில்லிபாபு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது உலகில் நடந்த பல முக்கிய மாற்றங்களுக்கு பின்னால் புத்தக வாசிப்பு இருக்கிறது என்று தெரிவித்தார். மனித வாழ்வில் இருக்கும் உளவியல் பிரச்சனையை தீர்ப்பதற்கு புத்தக வாசிப்பு என்பது சிறந்த மருந்தாக இருக்கிறது என்றும் கூறினார்.
மனிதனை உருவாக்குவதே புத்தகங்கள் தான். ஒரு நல் மனிதன் வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்றால் புத்தகங்களை படித்தால் போதும். ஒரு நாட்டுடைய தலையெழுத்தையே பல புத்தகங்கள் மாற்றி இருக்கிறது. ஒரு நாட்டு விடுதலையே பல புத்தகங்கள் மாற்றி அமைத்திருக்கிறது. அப்படி ஏராளமாக சொல்லலாம். ஒரு புத்தகத்தை படித்தால்தான் அந்த மனிதன் முழு மனிதனாக மாறுகிறார். வாசிப்பு தேவை என்பதை வாசிப்பு இயக்கங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.